இனிய வணக்கம் நண்பர்களே, இறையருள் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் அனீஷ். பஞ்சாங்கத்தின்படி இந்த நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ஆகஸ்ட் 20 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி 4. சூரிய உதயம் காலை 6:05. திதி பிரதமை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 முதல் 4:30 மணி வரை. குளிகை 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 9 முதல் 10:30 வரை. இன்றைய வரிகள்: முயற்சிப்பவனுக்கு தான் எல்லா கதவுகளும் திறக்கும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் நன்மை, மிதுனம் பயம், கடகம் ஆக்கம், சிம்மம் சிக்கல், கன்னி அன்பு, துலாம் லாபம், விருச்சிகம் களிப்பு, தனுசு நலம், மகரம் உயர்வு, கும்பம் சோர்வு, மீனம் பாசம். இன்றைய பதிவு தங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.